இங்க மிஸ் ஒரு நிமிஷம் இல்லைங்களே, ஒரு சின்ன கேள்வி ஒன்று கேட்குறேன், தெரியாது சொல்லி தரப்போறேன். விருப்பம் இல்லையா? உங்களோட பேர் என்னன்னு சொல்லுங்களேன்.
இந்த வேதாயலட்சுமி.
தயாலட்சுமி. தயாலட்சுமி அம்மா சொல்லுங்க, இந்த ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல இந்த மூக்கு சுத்தம் பண்ணினா அரெஸ்ட் பண்ணி போட்டுருவாங்களா? ஒரு நாட்டுல சட்டப்படி குற்றமாம் அது. அது எந்த நாடுன்னு தெரியுமா?
தெரியாது.
தெரியாதா? அவ்வளவுதான் கேள்வி. சரி, அது என்ன நாடுன்னு சொன்னால் இஸ்ராயல். சரியா? சரி, நம்ம நிகழ்ச்சியில நீங்க பங்கு பெற்றுறதுக்காக ஒரு சின்ன பரிசு உங்களுக்கு நான் தரேன். சரியா? Welcome. வணக்கம், உங்களோட பேர் என்ன?
என் பேர் பாத்திமா ரோசாமா.
ஃபாத்திமா ரோஷானா. ஃபாத்திமா ரோஷானா மிஸ், நீங்க ஃபோன் பாவிக்கிறீங்களா? இப்ப ஆரம்ப காலத்துல வந்து 10 மணிக்கெல்லாம் நம்ம கேட்டை பார்த்துட்டு இருப்போம். ஏன் தெரியுமா? கிளிங் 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 பெல் அடிக்கிறாங்களா, பியோன் வராங்களான்னு பார்த்துட்டு இருப்போம். சரியா? இப்ப ஃபோன் வந்ததுக்கு பிறகு மெசேஜ் எல்லாம் அனுப்புறோம். ஆனா போன்ல முதன் முதலாக ஒரு மெசேஜ் அனுப்பப்பட்டுச்சு. என்ன மெசேஜ்னு தெரியுமா? என்ன மெசேஜ்னு சொன்னா மேரி கிறிஸ்மஸ் என்ற மெசேஜ் தான் முதன் முதலாக போன்ல அனுப்பப்பட்ட மெசேஜ். தெரியாதானே நமக்கு, சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி இப்படி வினோதமா இருக்கா, சந்தோஷமா இருக்கா? அவ்வளவுதான். நம்ம நிகழ்ச்சி இருக்குது யூடியூப்ல பாருங்க. வணக்கம், உங்களோட பேர் என்ன?
அப்துல்லா.
அப்துல்லா. சரி அப்துல்லா, கேள்வி இதுதான். என்னன்னு சொன்னா, நம்ம சுவிங்கம் சாப்பிட்டு இருக்கிறீங்களா நீங்க? ஒரு நாட்டுல சுவிங்கம் தடை செஞ்சிருக்கிறாங்க. எந்த நாடு அதுன்னு தெரியுமா?
சிங்கப்பூர்.
சிங்கப்பூர். Very good, அவ்வளவுதான். இதுக்கு தானே பயந்த. Welcome. மனித உரிமை தினம், உலக மனித உரிமை தினம் எந்த நாள்னு சொல்ல தெரியுமா? தெரியாதா? தெரியாட்டி பிரச்சனை இல்லை. நம்ம நிறைய விஷயங்கள் நாங்க மறந்து போறதானே. எனக்கு நிறைய விஷயங்கள் மறந்து போகும். தெரியாட்டி நம்ம என்ன செய்யணும்? அதை கற்றுக்கொள்ளணும். சும்மா விட்டுட்டு போறதுதான் அது சரியில்லை. விளங்கிச்சா? டிசம்பர் 10. சரியா? டிசம்பர் 10 தான் உலகத்திலேயே மனித உரிமை தினம், நமக்குரிய தினம். சரிதானே? சரி, ஞாபகம் வச்சுக்கணும். நன்றி. நினைத்த பங்கு பெற்றதுக்காக உங்களுக்கு ஒரு பரிசு. நம்ம நிகழ்ச்சியை பாருங்களா, ஏடிவிஎல் நடிச்சு பாருங்க. சஃப்வான், நீங்க சொல்லுங்க என்னன்னு சொன்னா, இப்ப விமான நிலையங்கள் தெரியும் தானே உங்களுக்கு? உலகத்திலேயே மிகப்பெரிய விமான நிலையம் எந்த நாட்டுல இருக்குது?
அமெரிக்கா.
அமெரிக்காவுல இல்ல, சவுதி அரேபியாவுல இருக்குது.
அப்போ
ஏன் தெரியுமா? சும்மா சிந்திச்சு பாருங்க, ஏன் அப்படி இருக்கு? சவுதி அரேபியாவில் மட்டும் ஏன் பெரிய விமான நிலையம் இருக்கு, ஏர்போர்ட் இருக்கு? ஏன்
சரி, வசதியாக இல்லையா?
இல்ல?
அப்போ
ஏன்னு சொன்னா எல்லா நாட்டுல இருந்தும் அந்த நாட்டுக்கு போவாங்க. எதுக்காக வேண்டி? ஹஜ்ஜு செய்யணுன்றதுக்காக வேண்டி போவாங்க. விளங்கிச்சா? அப்ப இஸ்லாமியர்களுடைய வழிபாடுகளுக்காக வேண்டி அதிகமாக நிறைய பயணிகள் அங்க போவாங்க. அப்ப பெரிய விமான நிலையம் இருக்கணும், அப்படித்தானே? அடுத்த விசேஷமான இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, இலங்கையில இருந்து பல பல நாடுகள்ல இருந்து பணிப்பெண்கள் அதிகமாக போறது எங்க? சவுதிக்கு போவாங்க. அப்ப பெரிய ஒரு விமான நிலையம் தேவைப்படும், அதுக்காக தான் அங்க இருக்குது. சரியா? தெரிய விஷயத்தை கற்றுக்கொண்டீங்க, அவ்வளவுதான். நன்றி. சரியா? சரி, உங்கள்ட்ட கேட்கிற கேள்வி என்னன்னு சொன்னா, அஜினமோட்டோ இருக்குதானே? அஜினமோட்டோவை சாப்பிட்டா மனிதனுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நோய் இருக்குது. என்ன நோய்?
என்புருக்கி நோய்.
விளங்கல?
என்புருக்கி.
விளங்கல?
என்புருக்கி நோய்.
இல்ல இல்ல, பிரதானமான முக்கியமான ஒரு நோய் ஒன்று வரும், நிச்சயமாக வரும் எல்லாருக்கும். அதாவது அஜினமோட்டோ அதிகமாக நாங்கள் பாவனையில் கொள்ளும் போது இல்ல,
தொண்டைக்கடல் I don't know.
நீரிழிவு நோய். நீரிழிவு நோய் தான் பிரதானமான வரக்கூடிய ஒரு நோய். மற்ற நோய்கள்லாம் பிறகுதான். சரியா? கட்டாயமாக அது வரும். அதனால அஜினோமோட்டோ நாங்கள் தவிர்க்கிறது நல்லது. சரியா? நம்ம நிகழ்ச்சியில பங்கு பெறுறதுக்காக வேண்டி உங்களை வாழ்த்துறேன். ஒரு சின்ன கிஃப்ட். உங்களோட பேர் என்ன?
ரிசான்.
ரிசான். ரிசான் எந்த இடம் ரிசான் நீங்க?
காத்தான்குடி.
காதாங்குடி. என்ன நிகழ்ச்சி பார்க்குறதா?
ஓ.
பார்க்குறது. சரி, உங்கள்ட்ட கேட்குற கேள்வி என்னன்னு சொன்னா, நிலவுக்கு ஆட்கள் போய் போறாங்க தானே. இப்ப நாமெல்லாம் நிலவுக்கு போனோம்னு சொன்னா நம்மளோட உடம்புல ஏற்படக்கூடிய ஒரு குறைபாடு இருக்கு அங்க.
ஓ. ஆ.
என்ன குறைபாடு ஏற்படும் அங்க?
கிராவிட்டி.
இல்ல, கிராவிட்டி இல்லாததுனால தான் அங்க நாம போனா ஒரு விஷயம் நம்மளால செய்ய முடியாது.
ஆ.
ஒரு விஷயம் நம்மளால முடியவே முடியாது, உணர முடியாது. அதை உணர முடியாது.
உணர முடியாதா?
அதை
தெரியல.
தெரியாதா? சத்தத்தை உணர முடியாது.
சத்தத்தை.
ஏன்னு சொன்னா வழி இல்லை அங்க.
ஓ.
இப்ப நான் கதைக்கிறது உங்களுக்கு எப்படி கேட்குதுன்னு சொன்னா இந்த வழியின் மூலமாக வரக்கூடிய இந்த அலைகள் மூலமா தான் உங்களுக்கு கேட்குது.
ம்.
அப்ப காது செவிடா போயிடும் நிலாவுக்கு போனா. விளைச்சா இந்த விஷயம் தெரியாதானே? இன்ட்ரெஸ்ட் தானே? அவ்வளவுதான், சிம்பிள். Thank you. சரியா? சரி வாருண்ணா. சரி பாருங்க, தொடர்ந்து மக்களுக்கு தெரியாத விஷயங்களை நான் சொல்லிக் கொடுக்குறேன். பொது அறிவு சம்பந்தமான கேள்விகள் கேட்கிறேன். அண்ணாட்ட ஒரு சின்ன கேள்வி ஒன்று கேட்கிறேன், தெரிஞ்சா சொல்லுங்கன்னா, இல்லாட்டி நான் உங்களுக்கு சொல்லி தருவேன். சரியா?
Okay okay.
நம்மளோட சுற்றாடல காணக்கூடிய ஒரு உயிரினம் 6 நாளைக்கு மூச்சு எடுக்காம வாழக்கூடிய ஒரு உயிரினம். மூச்சு எடுக்காமலே 6 நாளைக்கு உயிர் வாழும்.
ஒரு உயிரினம்.
ஓ, ஒரு உயிரினம் இருக்கு, நம்ம காணக்கூடிய ஒரு உயிரினம். நீங்க கண்டிருப்பீங்க வாழ்க்கையில.
ஆ, தெரியுது இல்லை?
தெரியாதா? கேள்வி நல்லா இருக்குதா? சந்தோஷமா இருக்கா?
ஓ, கேள்வி. ஓ, சந்தோஷம்.
உங்களுக்கு சந்தோஷப்படுத்துதா?
ஆமாம் ஆமாம்.
அவ்வளவுதான்.
ஓ.
என்னன்னு சொன்னா தேள்.
தேள். ஆ.
தேள் இருக்குதானே, 6 நாளைக்கு மூச்சு எடுக்காதான்.
ஓ ஓ ஓ ஓ ஓ
6 நாளைக்கு மூச்சு எடுக்காம வாழக்கூடிய ஒரு இது ஒன்று இருக்குது. அப்ப நம்ம எவ்வளவுதான் மண்ணுக்குள்ள போட்டு மூடி வச்சாலும் என்ன செய்யும்?
ஓ.
அது வந்துடும் வெளியால. அதனால நம்ம அதுல இருந்து பாதுகாத்து பெறுறது நல்லது. எல்லாத்தையும் கொல்லவும் கூடாது, பாதுகாப்பு பெறுறது நல்லது. சரி, சந்தோஷம் தானே?
சந்தோஷம்.
ரைட். நம்ம நிகழ்ச்சியில பங்கு பெற்றுறதுக்காக வேண்டி ஒரு சின்ன பரிசு.
ஓகே, thank you, thank.
நன்றி அண்ணா. நம்ம சேனலை பாருங்க. சேன் வருஷம் உங்கள்ட்ட ஒரு பொது அறிவு கேள்வி கேட்கிறேன், தெரிஞ்சா சொல்லுங்க, இல்லை நான் உங்களுக்கு சொல்லி தரேன். சரியா? சேன் வருஷம் எத்தனை ஆண்டு நீங்க?
10.
10ஆம் ஆண்டு படிக்கிறீங்க. சரி, சேன் வருஷம் நீங்க பரீட்சைக்கு தோற்றுவிக்கிறீங்க தானே? பரீட்சைக்கு தோற்றுவித்து அங்க ஏதாவது தில்லுமுள்ளு பண்ணினா இங்க விட்டுருவாங்க சும்மா சாதாரணமா, அப்படித்தானே? ஆனா ஒரு நாடு இருக்குது, அங்க 7 வருஷம் சிறை தண்டனை கொடுப்பாங்களா? அதாவது எக்ஸாம் எழுத போய் அங்க ஏதாவது பார்த்து அடிச்சாலோ இல்லை ஏதாவது அந்த எக்ஸாமுக்கு எது, அதாவது நம்ம ஏதாவது கள்ளத்தனமான வேலை செஞ்சா 7 வருஷம் சிறை தண்டனை கொடுக்குற நாடு இருக்கு. எந்த நாடுன்னு தெரியுமா?
அமெரிக்கா.
இல்ல, தெரியாதா? சைனா. சைனாவில் வந்துட்டு 7 வருஷம் சிறை தண்டனை கொடுப்பாங்களா? தெரியாத விஷயத்தை கற்றுக்கொண்டீங்களா? சந்தோஷமா? சரி, கொஞ்சம் இருங்க, என்னோட ஒரு சின்ன பரிசு. சஃபீர், நீங்க வெங்காயம் வெட்டி இருக்கிறீங்க. வெங்காயம் வெட்டும் போது கண்ணால என்ன வரும்?
தண்ணி தான்.
இந்த கண்ணீர் வராம இருக்கிறதுக்கு ஒரு விஷயம் ஒன்று இருக்கு, என்னன்னு தெரியுமா? வெங்காயம் வெட்டும் போது கண்ணீர் வராம இருக்குன்னா ஒரு வேலை செஞ்சா கண்ணீர் வராது, தெரியுமா? என்ன?
தண்ணியை பக்கத்துல இது வராது.
இல்ல, அப்படி இல்ல, லேசான ஒரு வழி ஒன்று இருக்கு. தண்ணீரை பக்கத்துல வச்சாலும் கண்ணீர் வருது தானே? ஓ, என்ன செய்யலாம்?
சொல்லி தரவா? பான் இருக்கு தானே, பான்ல ஒரு துண்டு வாய்க்குள்ள வச்சுக்கீங்க, கண்ணீர் வராது. ட்ரை பண்ணி பாருங்க. சரியா? சரி, நம்ம நிகழ்ச்சியில பங்கு பெறுறதுக்கு ஒரு சின்ன பரிசு தரணும் நான் உங்களுக்கு. சரியா? சரி, நன்றி. நம்ம நிகழ்ச்சி பாக்குறதா? பாக்குறதா? சரியா, பாருண்ணா. பாய் சார். வணக்கம். ஒரு சின்ன கேள்வி ஒன்று கேட்கிறேன், தெரிஞ்சா சொல்லுங்க, இல்லை நான் உங்களுக்கு சொல்லி தருவேன். என்ன தெரியாத நான் சொல்லி தர போறேன்.
தேவையில்லைங்க.
ஆமா, ஒரு சின்ன கேள்வி ஒன்று கேட்கிறேன், தெரிஞ்சா சொல்லுங்க, இல்லாட்டி நான் உங்களுக்கு சொல்லி தருவேன். சரியா?
ஐயா இல்லப்பா,
என்ன தெரியாத சொல்லி தர போறேன். நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்பேன், நீங்க தெரிஞ்சா சொல்லுவீங்களாம், தெரியாட்டி நான் உங்களுக்கு சொல்லி தருவேன்.
எனக்கு தெரியும்.
சரி, நான் சொல்லி தரேன். தெரியாட்டி நான் கேட்கிற கேள்வி தெரியுமான்னு பாருங்களேன், முயற்சி செஞ்சு பார்க்கணும். முயற்சி இல்லையா? தம்பி வணக்கம், இங்க வாங்களேன். தம்பி இங்க வாண்டா. தம்பி நீங்க வாங்க. வணக்கம் தம்பி, உங்களோட பேர் என்ன?
வணக்கம். எங்களுடைய பேர் வராதியன்.
விளங்கல?
வராதியன்.
பராதீபன். ரைட். எத்தனாம் ஆண்டு படிக்கிறீங்க?
நான் 9ஆம் ஆண்டு படிக்கிறேன்.
9ஆம் ஆண்டு படிக்கிறீங்க. சரி, நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்பேன், தெரிஞ்சா நீங்க சொல்லுங்க, இல்லாட்டி நான் உங்களுக்கு சொல்லி தரேன். சரியா? இப்ப நாங்க சொல்றோம் தானே, உங்கள்ட்ட ஒரு விஷயம் கேட்கணும், நான் உங்கள்ட்ட ஒரு விஷயம் சொல்லட்டா? ஒரு புதிய விஷயம் ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்றது தானே. இந்த விஷயம் விஷயம்னு பயன்படுத்துறது தானே. விஷயம்னு சொல்றது தமிழ் கிடையாது, அது வேறொரு மொழி, வடமொழியிலிருந்து வந்தது. இந்த விஷயத்துக்கு தமிழ்ல என்னன்னு தெரியுமா?
இல்லை.
தெரியாதா? இப்ப தெரியாத கற்றுக்கொள்ள போறீங்க நல்லதானே? சரி, விஷயத்துக்கு நாங்க சொல்றது செய்தி அல்லது தகவல். நான் உங்களுக்கு ஒரு செய்தி சொல்லணும் அல்லது நான் உங்களுக்கு ஒரு தகவல் சொல்லணும்னு சொல்லி தான் நாங்க என்ன செய்யணும், பயன்படுத்திக் கொள்ளணும். ஆனா விஷயம்ன்றது தமிழ் கிடையாது, அது வடமொழி. நாங்க தமிழ் நினைச்சு கொண்டு காய்ச்சி கொண்டு இருக்கிறோம். சரி, நம்ம நிகழ்ச்சியில நீங்க பங்கு பெற்றுறதுக்காக வேண்டி உங்களுக்கு என்னுடைய சின்ன பரிசு. சரியா? அவ்வளவுதான் பாருங்க. எனவே நண்பர்களே, இந்த காணொலியின் மூலமாக நீங்க நிறைய விடயங்கள் கற்றுக்கொண்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியுடன் மிக விரைவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும்.